Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான இடம் விருப்ப வாடகைக்கு வந்திருக்குங்க. விசைத்தறி ஜரிகை வார்ப்பு தொழில் செய்ய ஏற்ற இடம் வந்து வாடகைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் களரம்பட்டிக்கு பக்கத்துலேயே எருமாப்பாளையம் பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு இடம் வந்து வாடகைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு சதுரடி பில்டிங் ஏரியா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு சதுரடிங்க. இருபத்தஞ்சுக்கு நூற்றி அஞ்சு அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. வடக்கு வாசலுங்க. இபி சர்வீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் இன்ச்சு கரண்ட்டுங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஆயிரம் யூனிட் ஆயிரம் யூனிட் வந்து ஃப்ரீ கனெக்ஷன். அதான் இந்த ஆயிரம் யூனிட் வந்து நெசவு தொழில் மானியம் கரண்ட் கனெக்ஷனோட இருக்குங்க. நெசவு தொழில் மானியம் கரண்ட் கனெக்ஷனோட இருக்குங்க உங்களுக்கு ஆறு ஆயிரம் யூனிட்டு. அந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் நெசவு தொழில் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் தாங்க அந்த ஏரியாவில் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு விசைத்தறி ஜரிகை வார்ப்பு தொழில் செய்ய ஏற்ற இடங்க இது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் பில்டிங்க்கு பில்டிங்க்கு முன்னாடி உங்களுக்கு இருபத்தஞ்சு அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர்ல எலும்பு எருமாப்பாளையம் பைபாஸ் வந்து வெறும் முக்கால் கிலோமீட்டர் தான். அது இல்லாமல் இந்த இடத்துல இருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டரில் உங்களுக்கு பிரபாத் பஸ் ஸ்டாப்புக்கும் போய்க்கலாங்க. சீலாம்பட்டி பைபாஸ் ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வருங்க. அது இல்லாமல் இந்த இடத்துல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் பழைய பஸ் ஸ்டாண்டுங்க. ஸோ பல வழி இருக்கிற இடத்துல இந்த இடம் வந்து வாடகைக்கு வந்திருக்கு. மாத வாடகை இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அட்வான்ஸ் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அட்வான்ஸு ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணால் போதும், அவர் இடத்த காட்டுவார். விசைத்தறி ஜரிகை வார்ப்பு தொழில் செய்ய ஏற்ற இடம் வாடகைக்கு வந்திருக்குங்க. மாத வாடகை இருபதாயிரம் ரூபாங்க. அட்வான்ஸ் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு சதுரடிங்க. வடக்கு வாசலுங்க. இபி சர்வீஸோட இருக்குங்க. போர் இருக்குது, டாய்லெட் வசதியோட இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சு அடி ரோடு வசதியோட இருக்கு. டிஸ்பிளேல இருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.